மாப்பிள்ள paint store, paint ஸ்டோர்னாவே தீ பிடிக்க ரொம்ப ஆபத்துன்னு காலேஜில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. வந்தோடனே உள்ளுக்கு ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூசர் இருக்குது, தெரியுதா? Foam fire extinguisher. Ah C O two, no no C O two extinguisher. பார்த்துக்க மாப்பிள்ள, இதான் பெயிண்ட் ஸ்டோரில் எல்லாம் செக்யூர் பண்ணி ரேட் கார்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கு நாங்கள் தான். இது ஃபர்ஸ்ட் கோட் முடிஞ்சிருக்கு, இதுக்கு ஃபைனல் கோட் முடிஞ்சிச்சு. சரியா? அப்புறம் ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம்னு கேள்விப்பட்டிருப்பேன், சிஓ டூ ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம்னு தெரியுதா? அந்த ரெட் லைன் தெரியுதா மேலே? அதான் மாப்பிள்ள ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் தெரியுதா? இதான் ஸ்ப்ரிங்க்லரு, இதான் ஸ்ப்ரிங்க்லரு. சிஓ டூ வெளியே வால்வு இருக்குது, அந்த வால்வு ஆப்ரேட் பண்ணா வச்சுக்க, தீ பிடிச்ச நேரத்துக்கு சிஓ டூ வந்து எல்லாம் இங்கே மிஸ்ட் மாதிரி இதை கவர் ஆகி தீயை அணைச்சி விட்டுரும். சரியா? அந்த பைப்பை தொட்டாவே ஜில்லுன்னு இருக்கு மாப்பிள்ள, சரியா ஜில்லுன்னு இருக்கு. சிஓ டூனா ஜில்லுன்னு தான் இருக்கும், அதான் ஜில்லுன்னு இருக்கு. சரி மாப்பிள்ள, ஐவாஸ் கண்ணில் ஏதாவது பெயிண்ட் பட்டுருச்சுன்னா.